பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் Astro கோமதிமாவின் அன்பான இணைய வணக்கம். இப்போ வந்து நம்ம ஜாதக ஆய்வை நம்ம இந்த சேனல்ல பார்க்க போறோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாந்தி பகவான். அதாவது ஒரு ஜாதகத்துல மாந்தி நம்மளுடைய எந்த மாதிரியான கர்ம வினைகளை சொல்றாரு, அந்த கர்ம வினைகளை நம்ம எப்படி நிவர்த்தி பண்றது, அதே சமயத்துல அதுக்கான நிவர்த்திக்கான வழிபாட்டு ஸ்தலங்கள் என்ன அப்படிங்கறத பத்தி தான் நம்ம இந்த ஜாதக ஆய்வுல நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? மாந்தினா யாரு? எல்லாரும் கேட்பாங்க, தமிழ்நாட்டுக்குள்ள மாந்தியை பெருசா எடுத்துக்கிறது இல்லைங்கம்மா, நீங்க மட்டும் தான் மாந்தி மாந்தின்னு பேசுறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனா நம்மளுடைய அதாவது இந்த மாந்தி அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய மைந்தன் மாந்தி. சரிங்களா? இப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்ப இதுக்கு ஒரு வந்து நம்ம ஒரு கதை சொல்லலாம். பட் அந்த கதை சொல்றதுக்கான டைம் இல்லை. இப்ப நான் இது இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு அதை விளக்கமா சொல்றேன். அந்த மாந்தி அப்படிங்கிறவர் எந்த பாவத்துல நிக்கிறாரோ அந்த பாவகம் சார்ந்த அந்த ஜாதகருக்கு ஒரு வலியையும் வருத்தத்தையும் கண்டிப்பா கொடுப்பாரு. அதே மாதிரி அந்த ஜ மாந்தி பகவான் எந்த நட்சத்திரத்துல நிக்கிறாரோ அது சார்ந்த ஒரு விஷயத்துல அவருக்கு அந்த ஒரு தெளிவு அப்படிங்கறத அவரால் எடுக்கவே முடியாத ஒரு தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை அப்படிங்கறத அந்த நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய அந்த பாவம் எந்த, அதாவது அந்த நட்சத்திரம் இந்த லக்னத்துக்கு எந்த பாவமா வருதோ அது சார்ந்த ஒரு பிரச்சனையும் ஜாதகருக்கு கண்டிப்பா கொடுப்பார். இப்ப நம்ம வந்து இந்த உதாரண ஜாதகத்தை நம்ம போட்டிருக்கோம். இவர் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஆணுடைய jathagam. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பிறந்திருக்காரு. இப்ப அவருக்கு வயசு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலு வயசு ஆகுது. இதுல வந்து அவருடைய லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தனுசு லக்னம். இரண்டாம் இடத்துல கேது, ஐந்தாம் இடத்துல சந்திரன், ஏழாம் இடத்துல சுக்கிரன் புதன், எட்டுல சூரியன் ராகு மாந்தி, ஒன்பதுல குரு, சனி செவ்வாய் பத்தாம் இடத்துல. அப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம பார்த்தோம்னா முதல்ல லக்னாதிபதி எப்படி இருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இப்ப லக்னாதிபதி இவருக்கு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். இப்ப இந்த குரு பகவான் அவருக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அப்ப லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தாலே முதல் இவங்க தான தர்மங்கள் அதிகமா செய்வாங்க. தனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே வச்சுக்கக்கூடிய ஒரு மனநிலை அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கவே இருக்காது. அந்த ஒன்பதாம் இடத்துல இருந்து குரு லக்னத்தை பாக்குறதுனால இவங்க எப்பவுமே யாரோ ஒருத்தர் சரியான வழியில வழி நடத்திக்கிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு தவறான பாதைக்கு போலன்னா கூட இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு ஒரு அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி அந்த இடத்துல யாரோ ஒருத்தர் கைட் பண்ணி அவங்கள அந்த பிரச்சனையில இருந்து வெளியே கொண்டு வர வச்சிருவாங்க. அதுதான் இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு. அதே சொல்லுவாங்க இல்லையா, ஒன்பதுல குரு இருந்தா ஓடி போயிடுவான் அப்படிம்பாங்க. அது வந்து என்னன்னா, அந்த ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தா தனக்காக வாழாம மத்தவங்களுக்காக வாழ்வாங்க அப்படிங்கக்கூடியதுதான் அந்த ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம். அப்ப லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தா இவங்க தானம் தர்மம் பண்றதுலயும் மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுலயும் மட்டும்தான் இவங்களுடைய கவனங்கள் எண்ணங்கள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி ஒரு குழந்தை தனுசு லக்னத்துல பிறந்தாலே அவங்களுடைய முன்னோர்கள் வழியில நிச்சயமா ஒரு மகானை வழிபாடு பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டுல தனுசு லக்னத்துல ஒரு குழந்தை பிறக்கும். ஏன்னா காலச்சக்கரத்துக்கு அது ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடியது பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்துல ஒரு குழந்தை பிறந்தாலே அவங்க அப்பா அம்மா புண்ணியம் பண்ணியிருந்தாதான் அந்த தனுசு லக்னத்துல அந்த குழந்தையானது பிறக்கும். சரிங்களா? இப்ப இவர் பிறந்துட்டாரு, வாழ்ந்துட்டாரு, கல்யாணம் பண்ணிட்டாரு, எல்லாம் முடிஞ்சது. இப்ப என்ன அவருக்கு பிரச்சனை அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது இவருக்கு மாந்தி எங்க இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்காரு. அதாவது லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல மாந்தி இருக்காரு. மாந்தி எட்டாம் இடத்துல இருந்தா முதல்ல என்ன சொல்லுவோம் தெரியுமா? நித்திய கண்டம் பூர்ண ஆயுள் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னங்க, வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டமும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அந்த பிரச்சனையை தாண்டி தாண்டி தான் அவங்களால வர முடியுமா ஒழிஞ்சு, அந்த கண்டம் சொல்லக்கூடிய அந்த கண்டத்தை தாண்டி, அவமானத்தை தாண்டி ஒவ்வொரு விஷயம் எந்த விஷயம் செஞ்சாலும் அவர் ஒரு அவமானப்பட்டு தான் செய்வார். அவமானப்பட்டே ஆகணும். அதுதான் அவருடைய ஜாதகத்துக்கு உண்டான விதி. சரிங்களா? அப்ப எட்டாம் இடம் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய இடத்துல மாந்தி இருந்தா நாலு வருஷத்துக்கு ஒருக்கா அவருக்கு ஒரு பிரச்சனை வரும். அது உயிர் போற அளவுக்கு கூட அந்த பிரச்சனைகளை அந்த வலியை சுமக்கணும். அதாவது உயிர் போகாது, ஆனா உயிர் போற அளவுக்கு அந்த நாலு வருஷத்துக்கு ஒருக்கா அந்த பிரச்சனைகளை ஆஹ் சொல்லிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த எட்டாம் இடத்துல மாந்தி தான் முதல் முதல்ல மாந்தி பகவான் உருவான இடம் அப்படிங்கிறது எட்டாம் இடம் தான். சரிங்களா? அந்த எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கும்போது அவங்களுக்கு வாழ்க்கையில எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் ஒரு போராட்டம், ஒரு கஷ்டம், ஒரு துன்பம், ஒரு அவமானம். அவங்க நல்லதுதான் நினைப்பாங்க, ஆனா அது அதுவே மத்தவங்களுக்கு வந்து ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தோட போயிடும். சரி, இப்ப இந்த மாந்தியோட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன், ராகு. அப்ப சூரியனோட ராகு பிளஸ் மாந்தி இருந்தா நம்ம என்ன சொல்லுவோம்னா, அது யாருடைய வீட்டுல அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரனுடைய வீட்டுல. அப்ப சந்திரன்னா யாரு? இவங்க வம்சத்துல மூத்த பெண்கள். அப்ப இவங்களுடைய தாத்தா வழியில தாத்தா அப்பா, அப்பாக்கு அப்புறம் தானே இவரு. அப்ப மூணு தலைமுறைக்கு முன்னாடி இவங்களுடைய வம்சத்துல யாரோ ஒருத்தர் ஆறு ஆறு அல்லது நீர்நிலைகள் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல தன்னுடைய உயிரை மாய்த்திருப்பாங்க. அதனுடைய ஆத்மா சாபமானது இந்த ஜாதகத்துல, அதாவது அகால மரணம் சொல்லக்கூடிய ஒரு மரணம் அந்த அவங்களுடைய வீட்டுல சம்பவிச்சிருக்கும். அதனுடைய ஆத்மா அதுக்கான காரணம் இவங்களோட இவங்களா இருப்பாங்க. ஒரு அதாவது அவங்க வீட்டுல ஒரு அகால மரணம் ஏற்பட்டிருக்கும். அந்த மரணத்துக்கு காரணகர்த்தாவா யார் இருந்திருப்பாங்கன்னா இவங்களுடைய மூணு தலைமுறைக்கு முன்னாடி உள்ளவங்க கண்டிப்பா இருந்திருப்பாங்க. அப்படிங்கிறப்ப என்னன்னா தாத்தாவுக்கும் அந்த பாதிப்பு வந்திருக்கும், அப்பாவுக்கும் அந்த பாதிப்பு வந்திருக்கும், இப்ப இந்த ஜாதகருக்கும் அந்த பாதிப்பை கண்டிப்பா கொடுக்கும். அடுத்தது சூரியனோட மாந்தி இருக்காரு. இந்த ஜாதகருடைய ஆஹ் அப்பாவுடைய நிலை அப்படி என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ஒன்பதாம் அதிபதியும் அவரே, அவரு மாந்தியோட இருக்கிறதுனால அவரால் பெரிய அளவுக்கு அவங்க அப்பா வந்து ஒரு அளவுக்கு பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சு பையனுக்கு சம்பாரிச்சு கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை கண்டிப்பா இருக்கவே இருக்காது. ஏன்னா அவர் எட்டுக்கும் போயிட்டாரு. அதே சமயத்துல அவரும் போராடிட்டே இருந்திருப்பாரு. வாழ்க்கையில அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு, ரொம்ப அவமானப்பட்டிருப்பாரு, எல்லா விஷயத்தையும் அவர் ஏத்து வாழ்க்கை நடத்திட்டு இருந்திருப்பாரு. ஆனா இந்த ஜாதகருக்கு சப்போர்ட் பண்ண முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா இந்த ஜாதகருக்கு ஒரு சொத்து சம்பாதிச்சு வச்சு, இந்த அப்பா மகனே இதை நீ வச்சுக்கோ, இல்ல நான் உனக்கு கல்யாணத்துக்கு இவ்வளவு சேர்த்து வச்சிருக்கேன் இதை நீ வச்சுக்கோன்னு சொல்லி இந்த ஜாதகருக்கு கண்டிப்பா தந்தையால அந்த நிலையை கொடுத்துருக்கவே முடியாது. சரி, தாத்தா சொத்து இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா தாத்தா சொத்தும் இந்த ஜாதகர் அனுபவிக்க முடியாது. ஏன்னா ராகுவோட மாந்தி சூரியனோட மாந்தி இருந்தாலே அப்பா சொத்து இருந்தாலும் தாத்தா சொத்து இருந்தாலும் அந்த சொத்தையும் இவர் அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் இந்த ஜாதகர் இருந்திருப்பார். சரிங்களா? சரி, மாந்தி யாருடைய நட்சத்திரத்துல நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம இந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகளை எழுதியிருக்கோம். மாந்தி ஆயில்யத்துல நிக்கிறார். ஆயில்யம் என்பது யாருடைய நட்சத்திரம்? புதனுடைய நட்சத்திரம். முதல்ல ஜாதகருக்கு எதை கெடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா படிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு கெடுக்கும். அப்ப அவர் ஆரம்ப கால கட்ட அந்த பள்ளி படிப்புலயே அவருடைய அந்த ப படிப்பானது ஸ்டாப் ஆயிருக்கும். சரிங்களா? அடுத்தது புதன்னா அறிவு, திறமை, புத்திசாலித்தனம். சரி, படிப்பு தான் இல்லையே, இவர் வந்து உலக அனுபவங்கள்னால நிறைய அறிவை எடுத்து வச்சிருப்பார், நிறைய தேடல்கள், நிறைய விஷயங்களை தேடி வச்சிருப்பாரு. அனுபவ அறிவு எப்பவுமே அதிகமா இருக்கும். இந்த அனுபவ அறிவு இருக்கக்கூடிய காலகட்டத்துல சரி தன் அறிவு கொண்டு தானே பொழைக்க முடியுமான்னு கேட்டா இவர் போய் ஒரு இடத்துல நின்று இந்த வேலையை இப்படி செய்யுங்க அப்படின்னு சொன்னா அந்த ஆள் அவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்க. அதே மாதிரி அந்த அறிவை அடுத்தவங்களுக்கு யூஸ் பண்ணா அந்த இடத்துல அவர் ஜெயிச்சுட்டு வருவாரு. ஆனா அந்த அறிவை நாமளே யூஸ் பண்ணி நம்மளே ஒரு தொழில் பண்ணலாம், நம்மளே ஒண்ணு செய்யலாம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பா தன்னுடைய அறிவு அந்த இடத்துல இவருக்கு பயன்படாமல் போயிடும். அறிவு, திறமை, புத்திசாலித்தனம் எல்லாம் இருக்கும். ஆனா ஒரு இடத்துல போய் நம்ம நின்று ஒரு அடுத்தவங்ககிட்ட வேலைக்கு போகும்போது நம்ம செய்யக்கூடிய வேலை அங்க ஆக ஓகோன்னு புகழ்வாங்க. அதே இடத்துல நம்ம எடுத்து அந்த வேலையை செய்யும் போது அந்த இடத்துல அந்த வேலையானது பாதிக்கப்படும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதன் அறிவு மட்டுமில்ல, இந்த ஜாதகருக்கு இந்த லக்னத்துக்கு புதன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழு பத்தாம் அதிபதி. பத்தாம் இடம் என்பது கௌரவம், மதிப்பு, மரியாதை, தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடம். சரி, இவருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல லேட் பண்ணிருக்குமா அப்படின்னா, புதன் ஏழாம் இடத்துல ஆட்சியா இருக்காரு, சுக்கிரனும் அங்கேயே இருக்கிறதுனால என்னன்னா திருமணம் சீக்கிரமா இருக்கும். ஆனா திருமண வாழ்க்கையில ஒரு நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பா அவருக்கு இருக்காது. ஏன்னா ஏதோ ஒண்ணுதான் கிடைக்கும், ஏழு இல்லைன்னா பத்து. ஏன்னா இந்த மாந்தி ரெண்டு விஷயத்துல பாதிப்புல இருக்கிறதுனால ஏழாம் இடத்தையும் அது பாதிக்கும், பத்தாம் இடத்தையும் அது பாதிக்கும். நான் சொல்லியிருப்பேன், லக்னத்துல மாந்தி இருந்து ஏழாம் இடத்தை பார்த்தா வீட்டுக்காரமாவுக்கு உடம்பு சரியில்லாம போகும். அதேதான் இந்த லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி நட்சத்திரத்துல மாந்தி நின்னா அவங்களுடைய வாழ்க்கையிலையும் அவமானப்படணும், கெட்ட பேர் வாங்கணும், வீண் பழி சமக்கணும். அதே சமயத்துல தேவையில்லாத உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், இது எல்லாமே இந்த ஜாதகருடைய மனைவிக்கு கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? அடுத்தது பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில்ஸ்தானம். பத்துல சனி செவ்வாய் இருக்காரு. அப்ப பத்தாம் இடத்துல ஒரு ஒரு பாவி நின்றாலே நம்ம என்ன சொல்லுவோம், சொந்த தொழில் செய்வோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, சனியும் சேர்ந்து செவ்வாயும் சேர்ந்து அந்த பத்தாம் இடத்துல இருக்கார். இப்ப பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா இவர் வந்து சொந்த தொழில் தான் செய்வார். அடிமை வேலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இவருக்கு ஆறாம் இடம், ஆறு கூடியவர் ஏழாம் இடத்துல போய் பாதகத்தில் நிக்கிறதுனால இவர் எந்த இடத்துக்கு வேலைக்கு போனாலும் அந்த இடத்துல இவரால் என்ன பண்ண முடியாதுன்னா நிலைச்சு நின்று வேலை பார்க்க முடியாது. செய்வார், ஆனா அந்த உழைப்புக்கேற்ற அங்கீகாரமோ ஊதியமோ அவருக்கு கிடைக்காது. அப்ப இவருக்கு சொந்த தொழில் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். சரிங்களா? சரி, அந்த சொந்த தொழில் எப்ப அவருக்கு அமையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடக்கக்கூடிய திசை செவ்வாய் திசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் ஆரம்பிச்சது. இந்த லக்னத்துக்கு செவ்வாய் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு பன்னெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா ஒரு தொழிலை இந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய திசை அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் திசை தான். அதுல என்ன புத்தி நடக்குதுன்னு பாருங்க, சனி புத்தி. சனி புத்தி வந்தா சனி எங்க இருக்காரு? பத்தாம் இடத்துல இருக்காரு. சனி யாரு? ரெண்டு மூணு கூடையவர். அப்ப ரெண்டாம் இடம் என்பது பொருளாதாரம், குடும்பம். மூணாம் இடங்கிறது முயற்சி. அப்ப இவர் ஒரு தொழிலை சொந்தமா செய்யலாம்னு சொல்லி முயற்சி எடுக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டமா தான் அவருக்கு இருக்கும். அப்ப கண்டிப்பா செவ்வாய் திசை சனி புத்தி அவருக்கு ஒரு தொழிலை கட்டாயம் கொடுக்கும். ஆனா இந்த மாந்தி பத்தாம் அதிபதி நட்சத்திரத்தை நிக்கிறனால பெரிய முதலீடுகளை போட்டும் அவரால் தொழில் செய்ய முடியாது. அதே சமயத்துல அந்த தொழில் பண்ணினாலும் அந்த தொழில்ல ஏதோ ஒரு மைனஸ், அதாவது அவர் நல்லா வேலை செய்வாரு, அவரோட வேலை எல்லாமே பிடிச்சிருக்கும், ஆனா அதுக்கான அங்கீகாரமும் அதுக்கான மதிப்பும் அவருக்கு அந்த இடத்துல கிடைக்காம போயிடும். ஏன்னா அந்த மாந்தி செய்யக்கூடிய வேலை அதுதான். சரிங்களா? இப்ப இந்த மாந்திக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, எட்டாம் இடத்துல மாந்தி இருக்கிறதுனால எட்டாம் இடம் என்பது என்னன்னா மயான பூமி. அப்ப அந்த மயான பூமியில ஏதாவது ஒரு பாடி அடக்கம் பண்ணக்கூடிய ஒரு செலவோ அல்லது அந்த அடக்கம் பண்றதுக்கு உண்டான ஏதோ ஒரு விஷயமோ நம்ம அந்த இடத்துல போய் நம்ம செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பா இந்த மாந்தி தோஷமானது நிவர்த்தி ஆகும். ஆனா அதை எப்படி செய்யணும்னா உணர்ந்து செய்யணும், சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இதுக்கான கோயில் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்துல பேராயூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய நாகநாத சுவாமி. எப்ப போகணும்னா ஆடி மாசம் மாந்தி சூரியனோடு, அதாவது கோச்சாரத்துல சூரியன் மாந்தி கூட சங்கமிக்கும் போது, ஏன்னா அப்பதான் சூரியன்னா அந்த தந்தை வழி கர்மா, அந்த கர்மாவை விளக்குறவரு சூரியனே. அப்ப ஆடி மாசம் வரக்கூடிய ஆயில நட்சத்திரத்துல இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கு முன்னாடி நான் சொன்ன அந்த மயான பூமியில செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாருன்னா அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கையில குடும்பமா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் ஒரு நல்ல நிலைமைக்கு அவர் வந்துருவாரு. இப்ப இந்த ஜாதகத்தினுடைய ஆய்வை வந்து நம்ம சொல்லிட்டோம். இப்ப வந்து இந்த ஜாதகத்தை வந்து நம்ம பார்த்தோம். இந்த ஜாதகர் வந்து இப்ப இங்கதான் இருக்காரு, அவர் பேசுவாரு. இப்ப நம்ம சொன்ன விஷயங்கள் சரியா இருக்குதா அப்படிங்கறத மட்டும் நீங்க சொல்லணும். சொல்லுங்க, இப்ப சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த மாந்தியில எப்படி இருந்தது? அதாவது இந்த மாந்தி பத்தி மட்டும்தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், வேற எந்த ஜாதகமும் நான் சொல்லல.
சரிங்க மேடம்.
உங்களுக்கு எப்படி இருந்தது?
முதல்ல மேடத்துக்கு வணக்கம். நடந்தக்கூடிய இதுவரைக்கும் யாருமே எந்த ஜாதகரும் சொல்லக்கூடா சொல்லாத ஒரு விஷயங்கள நீங்க சிறப்பா எடுத்து சொல்லியிருக்கீங்க மேடம். நானும் கிட்டத்தட்ட ஒரு நூறு ஜாதகருக்கு மேல போய் பார்த்துருப்பேன்.
ம்.
இதுவரைக்கும் இவ்வளவு தெளிவா, இவ்வளவு இந்த ஒரு விளக்கமா சொல்லியிருக்க மாட்டாங்க. எங்க அப்பா என்ன பண்ணியிருப்பாரு? இல்ல என் குடும்பத்தில என்ன நடந்திருக்கும்? இல்ல எனக்கும் எங்க மனைவிக்கும் என்ன இருந்திருக்கும்? இல்ல எங்களுக்குள்ள என்ன தொழில்ல இதுவரைக்கும் என்ன பண்ணியிருக்கோம்? நீங்க சொல்றது பூராமே அத்தனையுமே வந்து மேடம், இதுவரைக்கும் நான் நெறைய இடத்துல வேலை செஞ்சிருக்கிறேன். வேலை செஞ்ச இடத்துல பூரா செய்றம்போது சிறப்பா இருக்கு, சிறப்பா இருக்குன்னு சொல்லுவாங்க. கடைசி நேரத்தில என்ன பண்ணுவாங்கன்னா, ஒண்ணு தொழில் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல அப்படின்னா அந்த அதுக்கான ஒ அங்கீகாரத்த குடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டேன்.
அந்த
அதான் அந்த மரியாதைங்கிறது பத்தாம் இடம், அதுதான், வேற ஒண்ணும் இல்லை.
ஆ. இருக்காதுங்க, இருக்காதுங்க மேடம்.
ம்.
அதே மாரி வேலையெல்லாம் முடிச்சுருவான். வேலையெல்லாம் முடிச்சு கடைசியில கணக்கு போட்டு காசு குடுக்க மாட்டாங்க.
ம்.
அப்படின்னு சொல்லிருவாங்க. அப்புறம் அந்த நேரத்தில ஏதாச்சும் அதில ஒரு குறை சொல்ல ஆரம்பிச்சுருவாங்க.
கண்டிப்பா.
இப்படி இது எல்லாமே என் வாழ்க்கையில இதுவரைக்கும் நாப்பத்தி நாலு வயசு வரைக்கும் உழைப்பு வந்து நான் நாப்பத்தி நாலு வயசுல உழைச்ச உழைப்புக்கும், நான் இன்னைக்கு இருக்கிறதுக்கு ரொம்ப பின்தங்கி இருக்கேன் மேடம். இந்த ஜாதகத்த இவ்வளவு தூரம் நீங்க விளக்கி சொன்னதுக்கு உண்மையிலேயே மேடம்.
இதுல வந்துங்க நம்ம எந்த கிரகத்தையுமே நம்ம இப்ப பார்க்கவே இல்லை.
ஆமாங்க மேடம்.
ஒரே ஒரு கிரகத்தை மட்டும்தான் பார்த்தோம், மாந்தி மட்டும்தான் பார்த்தோம். இன்னும் மற்ற கிரகம் எதையுமே நம்ம டச் பண்ணவே இல்லை.
ஆமாங்க. பார்க்கல. ஆமாங்க.
இதுக்கு வந்து பாதகாதிபதி, மாரகாதிபதி இதெல்லாம் இன்னும் நிறைய இருக்கு. இன்னும் முடக்கு, திதி, சுனி எல்லாம் இருக்கு.
கண்டிப்பாங்க.
பட் இருந்தாலும் நம்ம எடுத்திருக்கிற டாபிக் என்ன? மாந்தி. அப்ப மாந்தி ஒரு ஜாதகத்துல எந்த மாதிரியான விஷயங்கள்ல செய்வாரு, எப்படியெல்லாம் நம்ம வந்து அதுல நம்ம வாழ்க்கையில பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறத பத்தின பதிவு தான் இந்த பதிவு, சரிங்களா?
ஆமாங்க. கண்டிப்பா. கண்டிப்பாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் மேடம். ஜாதகத்த எல்லாருமே பார்க்கலாம். ஆனா, அதுக்கான சரியான விளக்கம் குடுத்து, அதுக்கு உண்டான கோயில குடுத்து, அப்படி செஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே அதாவது உங்கள மாரி ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா, இந்த உலகத்தில நெறைய பேர் நெறைய பிரச்சனையிலருந்து வெளிப்பட்டு எல்லாருமே நல்லா இருப்பாங்க.
கண்டிப்பா நம்ம வந்து
வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா, பெரிய லெவல்ல ஜா சாதிச்சுக்கிட்டே இருப்பாங்க தொழில்லையும் சரி.
அதாவது கொண்டு வந்ததும் ஒன்றும் இல்லை, கொண்டு போக போகிறதும் ஒன்றும் இல்லை, இருக்கிறத கொடுத்துட்டு போவோம்.
கண்டிப்பாங்க மேடம்.
அது என்ன பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்கு உண்டான வழிபாட்டு ஸ்தலங்கள் என்ன, அதுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, அதான் நம்ம சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் வந்து நம்மளுடைய இந்த மாந்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணி எத்தனையோ பேர் இன்னைக்கு வாழ்க்கையில நல்லா இருக்காங்க.
கண்டிப்பா. கண்டிப்பாங்க மேடம்.
அது மாதிரி நிறைய நம்மளுடைய கிளைண்ட்டே வந்து நம்ம அடுத்த டைம் வந்து என்னன்னா அவங்கள ஃபோனில் நம்ம பேச வச்சு அந்த இதை வந்து நம்ம எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு இது இருக்கு.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
ஏன்னா நீங்க பயனடைஞ்ச மாதிரி மற்றவங்களும் இதுக்குனால பலனடையட்டும்
சரிங்க. இல்ல மேடம், மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் உங்கள்ட்ட வந்து ஜாதகம் பார்க்க வந்தேன். அப்போ ஒரு விஷயத்த சொன்னீங்க.
அப்படிங்கிறதுக்காக
அப்ப நான் எங்க அதெல்லாம் நான் அந்த இடத்துக்கே போனதே கிடையாது. அந்த இடத்துல என்னை போய் ஒரு பரிகாரம் செஞ்சுட்டு சொன்னீங்க. செஞ்சதுக்கப்புறம் நல்லா இருந்தது. மறுபடியும் இன்னைக்கு நான் இன்னைக்கு ஜாதகம் பார்க்கறதுக்காக உங்ககிட்ட வந்தேன். அப்ப இவ்வளவு ஒரு அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கிறீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி மேடம்.
உங்களுக்கு மட்டும் இல்லை, இருக்கிற
குலதெய்வம் மாதிரி உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய விஷயங்கள்ல நீங்கள் நிறைய உதவியாக இருந்தீங்க. ரொம்ப நன்றி மேடம். இந்த ஜாதகத்தை ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
ரொம்ப நன்றி. இந்த புகழ் அனைத்தும் இறைவனுக்கு. ஏன்னா பிரபஞ்சம் கொடுக்குது, நான் கொடுக்குறேன். இந்த ஜாதகத்தை போடும்போது நம்ம என்னன்னா நம்ம பார்க்குற விதங்கிறது வேற. பட் ஆனால் நம்ம இப்போ வந்து ஜாதகத்தை நேரடியாக உட்கார வச்சு தான் அவங்கள நம்ம பார்த்தோம். அதாவது எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. அனைவரும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்துல மாந்தி எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.